ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்ம ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல பன்னிரெண்டு குடையவன் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல சந்திரவன் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும், ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. தனஸ்தானம் வலுவாக இருக்கிறதுங்க. ஒன்பது குடையவனும் ஐந்து குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டபடி பெரும்பாலான விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சந்தோஷமான மகிழ்ச்சியான நாள். குறிப்பாக வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அபாரமான வளர்ச்சி, பெரிய வளர்ச்சியை நீங்கள் வந்து வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. வியாபாரம் ரீதியாக நீங்க அதிகமான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொண்டு நீண்ட தூர பயணங்களின் மூலமாக நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டு வர முடியுங்க. எனவே இன்றைய தினம் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதில் ரொம்ப ஆர்வமாக நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்னும் சிறப்பான மகிழ்ச்சியாக கலகலப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு இங்கே காது குளிரக்கூடிய வகையில் நல்ல செய்திகளை கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இளைஞர்கள் உங்கள் படிப்பிற்கேற்ப வேலையை நீங்கள் முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில பெரும்பாலான ஆசைப்படி உங்களது காரியங்கள்லாம் நிறைவேறுங்க. நீங்க வே-, நீங்க ஆசைப்பட்ட சில ஜாப் கூட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசை வந்து ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணுங்க. ஏன்னா ஆன்மீக வாழ்வுக்கு நீங்கள் வந்து மனதை ஆரோக்கியமாக பராமரிக்கிறது தான் முதல் கட்ட தேவைங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உங்களுக்கு எதன் மூலமா உள்ள ஒரு கேட்டு என்னன்னா உங்க மனசு தான். ஸோ உங்க மனசை வந்து நீங்க சிறப்பாக பராமரிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான ஒளியை நீங்கள் வந்து உங்க வாழ்க்கையில கொடுப்பதற்கும் உங்கள் மனசு காரணமாக அமையும். அதை பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. சிந்தனை வளத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பண வரவுகள் வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் நீங்க உங்களுக்கு இல்லாமல் போகலாங்க. கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கலாம், ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அலுவலக பணிகளில் ஈடுபாடு காட்டுறதுனால நீங்கள் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான ஒரு நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகலாங்க. தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவைங்கிறதுனால, முக்கியமானவைங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக உறவுகளுக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லை இல்லாத நல்ல கிரியேட்டிவிட்டியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. உற்சாகமாக இருப்பீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக காரியங்களை முடித்து இன்னொரு நாளாக சிறப்பான ஒரு நல்ல நாளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரியேட்டிவிட்டி உங்ககிட்ட இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அற்புதமாக நிறைய விஷயங்களை புதிதாக உருவாக்க முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுடைய தனிப்பட்ட உறவு சில முக்கியமான விஷயங்கள்னால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்க கடமை உணர்வு வந்து நீங்க சிறப்பாக செயல்படுத்தாதனால காரணமாக அது அமையலாம். ஏன்னா உங்க காதலர் வந்து சில முக்கியமான விஷயங்களை வந்து அவரை கேட்காமலேயே நீங்களே நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பாரு. அதெல்லாம் நீங்க செய்யாத போது உங்க கடமையை நீங்கள் மறந்துடும் போது என்ன ஆகும்னா காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன பிளவுகள் ஏற்படுங்க. உங்க காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக நீங்க பராமரிக்கிறதுக்கு கடமை உணர்வு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ என்ன தேவைங்கிறத நீங்க புரிந்து கொண்டு அல்லது உட்காந்து பேசி உங்க காதலர்கிட்ட பேசி அவருடைய தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டு இன்றைய தினத்தை வந்து காதல் வாழ்க்கையில் நீங்க சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது திருமணமானவர்களாக நீங்க இருக்கும்போது உங்க வாழ்க்கை துணையிடமும் நீங்க அமைதியாக இருக்கணுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து பேசணும்னாலும் கோவப்படாம நிதானித்து பேசுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த வந்து இந்த உறவு வந்து சிறப்பாக அமையுங்க. நல்ல ஒரு மூடு நீங்க வந்து மாத்திக்காத வகையில, மூடு வந்து பாதிக்காத வகையில உங்க வாழ்க்கை துணை கூட இணக்கமாக நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்க நண்பர்களே. அற்புதமான நாள் இன்றைய தினம். மனது வந்து ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்குங்க. ஆசைப்பட்டபடி எல்லாமே கிடைக்கும். உறவுகளுக்கு தாங்க நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய நபர்களை அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல கொஞ்சம் பொறுமையாக தாங்க இன்னைக்கு செயல்படணும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்குது, நிலுவையில் இருக்குது அப்படின்னா அதுல கலந்துக்கும் போது கொஞ்சம் நீங்க கூடுதல் பொறுமையாக செயல்படுங்க. உங்க சிந்தனைகளை குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள், புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வகையான உறவுகளும் உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. ஸோ உறவு பிளவு ஏற்படாமல் நீங்க உங்க காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் வரும். வியாபாரம் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். மிகப்பெரிய வளர்ச்சிகள் நிறைந்த சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைப்பட்டு உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மனக்குழப்பங்கள் நீங்கும். உங்க யோசனைகள் எல்லாமே இன்னைக்கு தெளிவாக இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுக்கு உறவு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல மதிப்பான ஒரு நாளாக நீங்க நீங்க அமைத்துக் கொள்வீங்க. எனவே சிறந்த ஒரு நாள், உறவுகள் வலுப்பெறும், மன தெளிவு உண்டாகும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அதன் மூலமாக உருவாகுங்க. நீங்கள் பொறுமையாக உங்களது நீதிமன்ற வழக்குகள்லாம் இன்னைக்கு ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ பொறுமை தேவை, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பெரும்பாலான தொல்லைகள் எல்லாமே குறை குறையுங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்க சொந்த பந்தங்கள் பற்றிய சக ஊழியர்கள், உயரதிகாரிகள் பற்றிய தவறான அபிப்பிராயம் எல்லாமே இன்னைக்கு மாறுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் போது அதன் மூலமாக உறவுகள் வலுப்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய, புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பிரச்சனைகள் தீரும், மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.